ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் 9/9/2024 முதல் 15/9/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடம் போய் மறைஞ்சிட்டார். 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார்னு சொன்னால் மறைவு ஸ்தானம் தான் அது. அப்போது இந்த ராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும், விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், அசிங்கம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. இருந்தாலும் ராசியை குரு பார்க்குறார். குரு பார்க்க கோடி நன்மை, கௌரவம் புகழ் அந்தஸ்தை இழக்க மாட்டீர்கள். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் நல்ல திறம்பட முயற்சியில் இறங்கி தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் நீங்கள் எதில் ஈடுபாடு காட்டுறீங்களோ அதில் முழு முழு வீச்சோடு இறங்கி செயல்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். நாலாம் பார்வையாக செவ்வாய் 11ஆம் இடத்தை பார்ப்பதால் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு நிலை இந்த ராசி நாதன் ஏற்படுத்தி தருவார். மற்றபடி 2ஆம் இடத்து அதிபதி 7ல் இருக்கார். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். குடும்பம் யோகமாக இருக்கும். இப்போ நல்ல தனபாக்கியம் உள்ள நேரம். உங்கள் பேச்சு சாதுரியத்தால் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம்.
மற்றபடி மூணாம் இடத்தை குரு பார்க்குறாரு. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதரர்களால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் ஏற்படும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள். நாலாம் இடத்து அதிபதி சனி இருக்கிறார், வக்ர கதியில் இருக்கிறார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அதாவது சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு ஏற்படும். அப்போ மன உளைச்சலும் இருக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். ஏன் உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு, அதை ஒரே வாரத்தில் காலி பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். அப்போ எது ரொம்ப முக்கியமோ, எலக்ட்ரிக் ஒயர் மட்டும் மாற்றணுமா, இல்லை ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யணுமா, இல்லை டோர் தாழ்பால் போச்சா, இல்லை ஃப்ளோரிங் இது சரிப்படுத்தி கொடுக்கணுமா, அது மட்டும் செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகும், செலவினங்கள் இரட்டிப்பாகும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். அப்புறம் உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார். பிள்ளைங்க நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்க, பிள்ளைங்க சொல்கிறது நீங்கள் கேட்க மாட்டீங்க, கருத்து வேறுபாடு வரும். இல்லை பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் வரலாம். பூர்வீக சொத்துக்களை யாராவது ஒருத்தர் உங்களை ஆட்டையை போடுறதுக்கு உங்களை நினைப்பாங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு போங்க. ரிஷிகள், முனிகள், குருமானுடைய ஆசீர்வாதத்தை பெற்று சென்று வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்குறார். இது உண்மையிலேயே மைனஸ் தாங்க. தேக ஆரோக்கியத்தில் உங்களுக்கே முதல்ல தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்து செலவு வைக்கும், மருத்துவ செலவு வைக்கும். இல்லை உங்கள் குடும்பத்தாருக்கோ உங்களுக்கோ யாருக்கோ தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவு, எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். அது மறைமுக எதிரியாக இருக்கலாம், நேர்முக எதிரியாக இருக்கலாம். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல எதிரிகளால் தொல்லைகள், இடர்பாடுகள், இன்னல்கள் ஏற்படும்.
கடன் சுமை இருந்தால் விழி பிதுங்க வைத்துவிடும், அசிங்கப்படுத்திடும், அவமானப்படுத்திடும். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் ஒரு சிலருக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்கும். வரா கடன்கள் வசூலாகும். இந்த 7ல் குரு இருக்கிறது சிறப்புங்க. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். சமூகத்தில் உங்களை ஒரு கெத்தாக நினைப்பாங்க, ஒரு மதிப்பாக பாராட்டுவாங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் கூடும். உங்களை ஆதரவோடு பேசுவாங்க, உங்களை ஆதரித்து பேசுவாங்க. அதுதான் இங்கே பெரிய ஹைலைட்டு. மற்றபடி இந்த உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி சூரியன் உச்சநிலை, அதாவது ஆட்சி நிலை பெறுவது சிறப்பு. அந்த அவர் வீட்டில் அவர் ஆட்சி பெறுகிறார். அப்போது அந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள், உத்தியோக விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். இப்போது படித்து முடித்த இளைஞர்கள் இருக்காங்க, வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். சக்ஸஸ் ஆகி வேலையில் போய் உட்காருவீங்க, பிஸி ஆகிடுவீங்க. இல்லை தொழில் பண்ணலான்னு சொல்கிறார் ஜோசியர், தொழில் பண்ணுங்கள். தொழிலில் பெரிய லெவலில் ரீச்சாக வர முடியும். எடுத்த உடனே ஸ்பீடாகவே போவீங்க, நல்லாவே தொழிலில் சம்பாத்தியம் இருக்கும். இல்லை நான் ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா தொழிலில் நல்ல வருமானம் வரும், சம்பாத்தியம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபரு. ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கௌரவமாக போஸ்ட்டு கொடுப்பாங்க. இதை கௌரவ போஸ்ட்டுன்னுக்கிறோம். சில பேருக்கு பாராட்டி அந்த அளவுக்கு நல்ல ஒரு நிலை இருக்கும். சனி பார்வையில் இருக்கிறதால அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இந்த மேலாமணிக்கா 8 ஹவர் போய் வேலை பார்த்துட்டு வந்துட்டோன்னுலாம் சொல்ல முடியாது. 8 ஹவர்ன்றது 10 ஹவர் வேலை பார்க்கணும், வேர்வை சிந்தி வேலை பார்க்கணும். நிர்வாகம் என்ன சொல்லுது, அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, சக ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறத கேட்டு செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் சரித்திரம் படிப்பீர்கள் என்று சொல்லலாம். 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. இன்புட் இருந்தால் அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கத்தானே இருக்கும். கஷ்டப்படுறீங்கன்னா வருமானம் வந்து தானே ஆகும். அப்போது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ரெட்டிப்பு வருமானம், சந்தோஷம், நினைச்சதை சாதிக்க முடியும். சந்தோஷமாக இருப்பீங்க. சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப இந்த வாரம் ஒரு வித்தியாசமான உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.